இன்னைக்கு இந்தியால ஆறு மாதங்களுக்கு மேலாக இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கிலே சிறையில் இருப்பவர்கள் யார்? எத்தனை பேரு? மூணு பேரு.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தடுத்து வருகிறார்கள்.
திமுகவை பழி வாங்கணும், திமுகவை டார்கெட் பண்ணோம்னா ஏன் senthil balaji செலக்ட் பண்றாங்க?
ஏன்னா திரு senthil balaji மூல வழக்குல முன்ஜாமீன் கொடுத்துருவாங்களா, அதுக்கு வர இந்த வழக்குல வந்து அரெஸ்ட் பண்ணி எட்டு மாசம் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வார்களாம்.
ஏன் வேற யாருமே இல்லையா திமுகல?
என்ன நியாயம் இதெல்லாம்?
சார், இது ரைடு போய் என்ன இருக்கு எதுன்னு பார்த்து
இல்ல என்ன, அதுதான் சொல்றேன், என்ன இருக்கு ரெய்ட்லன்னு கேக்குறேன்.
அந்த ஆவணங்கள் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆவணங்கள் தான் பொது வெளியில வந்திருக்கே, சொல்ல வேண்டியதானே? டிஎம்கே ஃபைல்ஸ்னு விடுறாங்கல்ல, விட வேண்டியதானே? senthil balaji எந்த இடத்துலயும் பணம் வாங்கல.
யார் வாங்குங்க அப்போ?
யார் வாங்கினாங்கன்னு தெரியல, அவருடைய உதவியாளர் யாரோ வாங்கினதாக குற்றச்சாட்டு. அதே போல
இல்ல அப்ப அப்ப ஏன் தம்பியும் தலைமறைவா இருக்காரு?
தம்பி தலைமறைவா இருக்காரு, நீங்க பணம் கொடுத்தவன் எப்படி விக்டிமாவா?
சார், வேலை கிடைக்காத ஒருத்தன் எவ்வளவு கனவுகளோட இருந்திருப்பான், சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் கொடுத்துருப்பான், அவனோட வழி ஒண்ணு இருக்குல்ல.
ஏமாற்றப்பட்டு சரி ஏமாந்து போ, அவன் வலி இருக்கு, ஆனா அவன் விக்டிமான்னு கேக்குறேன்.
சட்டப்படி இல்ல, அரசியல ஒரு அறம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
அவனை சார் அறம் இருக்கு, அவன் வந்து பாதிக்கப்பட்டவன்.
அந்த வாய்ப்பை ஏற்படுத்துறது யாரு?
யார் ஏற்படுத்துறா?
senthil balaji முடக்கிட்டா திமுக வெற்றியை முடக்கிடும்னு நினைக்கிறாங்களா பாஜக?
இல்ல அப்படி கிடையாதுங்க. senthil balaji ஒரு சிறந்த களப்பணியாளர்.
இல்ல அப்ப ஜாமீன்ல வெளியே வந்தாலும் அமைச்சராக தொடர்வாரா senthil balaji?
ஆமா, ஜாமீன்ல வந்தா மீண்டும் அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படும்.
இல்ல ஒரு ஜனநாயக நாட்டுல அப்படி நடந்துக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நடந்து கொண்டிருக்கிறதுன்னு உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிள காமிக்கிறேன். அப்புறம் நீங்க திருப்பி என்னை பார்த்து இப்படி நடந்து கொள்ள முடியுமான்னு கேக்குறீங்க.
அடுத்த கட்டமா சில அமைச்சர்கள் பேர்லாம் சொல்றாங்க.
இல்ல எந்த அமைச்சர்கள்
இல்ல அதுவும் பாஜக சதியா?
இதை வந்து இந்த கேள்வியை நீங்க என்கிட்ட கேட்கக்கூடாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் senthil balaji கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஆகிறது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மூன்று முறை அவரது ஜாமீன் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக அவர் ஜாமீனில் வெளியே வரலாம் அப்படின்றதெல்லாம் பொதுவாக ஊடகங்களில் பேசப்பட்டது. ஆனால் தேர்தல் நெருங்கிட்டே இருக்குது, அந்த சமயத்தில் கூட அவர் சிறையில் தான் இருப்பார் அப்படிங்கிற இன்னொரு கருத்தும் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
திரு senthil balaji அவர்கள் இன்னமும் சிறையில் இருக்கிறார் என்றால் அதற்கு ஒரே காரணம் பாஜக.
பாஜகவுடைய அந்த ஒரு மூர்க்கத்தனமான அரசியல்.
இல்லை, அமலாக்கத்துறை வந்து என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு, அவர் வீட்டிலேருந்து கைப்பற்றப்பட்ட பென் டிரைவ், யார் யாருக்கு யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கப்பட்டிருக்கு, இதுவரைக்கும் அவர் சகோதரர் வந்து தலைமறைவாக இருக்காரு, இப்போ இந்த காரணங்கள்லாம் எடுத்துக்க முடியாதா? இதுக்கெல்லாமும் பாஜக தான் காரணமா?
பொதுவாக குற்றவியல் வழக்குகளில் bail is the rule, jail is the exception. அதாவது விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுது பெயிலில் விட்டுருங்க, அதுக்கப்புறம் வந்து தண்டனை கொடுத்து எத்தனை ஆண்டுகால் வேணாலும் சிறையில் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதற்காக வந்து இந்த கைது, இந்த வழக்குகளில் எதற்காக கைதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து தப்பித்து போயிடக்கூடாது, சாட்சிகளை கலைத்து விடக்கூடாது, ட்ரையலுக்கு he should be available, investigation, இதுதான் வந்து இந்த மூன்று காரணங்கள் தான் முக்கியமாக வந்து ஒரு சென்சிட்டிவ் வழக்கில், தீவிரமான வழக்கில், தீவிரமான குற்றங்கள் இருக்கக்கூடிய வழக்கில் இதனால தான் கைது செய்ய, கொலை, கற்பழிப்பு இந்த போன்ற வழக்குகளில் இதனால், அதே போல் இந்த நார்காட்டிக்ஸ் இது போன்ற வழக்குகளில் இந்த தவறுகளை வந்து மீண்டும் செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக கைது செய்து சிறையில் அடைப்பார்கள். இந்த நான் சொன்ன இந்த இதில் இது எந்த இதில் வருது?
இல்லை, பிஎம்எல்ஏ ஆக்ட்ல இது வராதா?
இல்லை, சி பிஎம்எல்ஏ ஆக்டில் வரும், அதெல்லாம் வரும். ஃபஸ்ட்டு இதுதான் மெயின். ஒரு ஒருத்தரை கைது செய்ததற்கு கைது செய்கிறதுக்கு இதுதான் முக்கியமான காரணங்கள். சரி, கைது செய்தார்கள் பிஎம்எல்ஏ ஆக்ட், நீங்கள் இதுக்கு வருவோம். பிஎம்எல்ஏ ஆக்டில் கைது செய்து விட்டார்கள், விசாரணைக்காக அவரை கைது செய்திருக்கோம், விசாரிக்க வேண்டும், போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும். பண்ணிட்டீங்களே, முடிஞ்சிடுச்சே.
இல்லை, அவர் அமைச்சராக நீடிப்பதால், இப்போ துறை இல்லாத அமைச்சராக அவர் இருக்காரு, அமைச்சராக நீடிப்பதால் அவர் வெளியே வந்தால் சாட்சிகளை வந்து மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ அமைச்சராக இல்லை, என்ன என்ன ஒரு என்ன லாஜிக் இருக்குன்னு கேட்குறேன். இந்த இந்த வாதத்தில் என்ன லாஜிக் இருக்குது? வெளியில் வந்துட்டு அவருக்கு செல்வாக்கு இல்லாமல் போயிடுமா? அமைச்சராக இல்லாமல் போய்விட்டால் அவர் செல்வாக்கு இல்லாமல் போயிடுமா? அமலாக்கத்துறை
அமைச்சர்ன்றது ஒரு அதிகாரம் சார், அதிகாரிகள் அவருக்கு கட்டுப்பட்டுவாங்க.
இல்லை, இது இது அதிகாரிகளுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறேன். இது என்ன இதில் ஊழல் செய்த வழக்கா? அதே அதான் சொல்கிறேன், நிறைய சரியான கேள்வியை கேட்குறீங்க.
சரி, அமைச்சர் அமைச்சராக இல்லாத போதும் அவருக்கு அதிகாரம் மிக்கதா மிக்கவராக தான் இருப்பார்னு சொல்றீங்கல்ல, அந்த இலாக்கா இல்லாத அமைச்சரா ஏன் இருக்கார் அவரு?
இல்லை ஒரே நிமிஷம், இல்லை ஒரே நிமிஷம். ஆ அது வந்து ஏன் அப்படின்னா, எதற்காக அவர் கைது செய்யப்பட்டார்? அவர் வந்து இது போல வந்து பிஎம்எல்ஏ வழக்கில் குற்றம் செய்திருக்காருன்றதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காரா?
அவர் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குல தான்.
இல்லை, ஆ பணம் அதுதான் சொல்றேன், சட்டவிரோதமாக பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆமா,
இந்தியாவில் இவர் மட்டும்தான் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்தாருன்னு சொல்லி வழக்கு இருக்கா? இன்னைக்கு இந்தியாவில் ஆறு மாதங்களுக்கு மேலாக இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கிலே சிறையில் இருப்பவர்கள் யார்?
எத்தனை பேர்? மூணு பேர். மணிஷ் சிசோடியா, சஞ்சய் ஜெயின், திரு senthil balaji அவர்கள். வேற யாரு வந்து இந்த வழக்குல இன்னும் சிறையில் இருக்கா? கடந்த பத்து வருடங்கள்ல ஏதாவது ஒரு பாஜக எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், ஒரு பாஜக நிர்வாகி யாராவது ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா இந்த வழக்குல? ஏதாவது ஆதாரம் இருந்தா சொல்லுங்க. கிடையாது. இவங்க எல்லாத்தையும் விட்டுருவோம். யாராவது ஒரு அதிமுக அமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா? முன்னாடி இருக்க கேள்விக்கு வருவோம். முன்னாடி ஒரு கேள்வியை கேட்டீங்க, ஏன் அவர் இன்னும் அமைச்சர் பதவியில இருக்கார்? பாஜக அவரை கைது செய்ததற்கு ஒரே காரணம் அவர் திமுகவில் இருக்காரு, திமுகவிலே அமைச்சராக இருக்கிறார் என்பதற்காக கைது செய்கிறார்கள். அவரை பதவியிலிருந்து எடுக்க வேண்டும் என்பதற்காக.
சார், நீங்க சொல்றதெல்லாம் அரசியல் காரணங்கள் சார். இப்ப நீதிமன்ற நீதிமன்றங்கள் வந்து இதை எடுத்துக்கிறாங்களா?
அரசியல் தான் இது. இல்ல, இப்போ நீதிமன்றங்கள், அதாவது நீதிமன்றங்களுக்கு ஒரே ஒரே பிரச்சனை தான், ஒரே ஒரு பிரச்சனை தான்.
நீங்க சட்டப்படி தானே பேசணும்.
என்னன்னா, நீதிமன்றங்கள் வந்து சி நீதிமன்றங்கள் வந்து இந்த வழக்குல வந்து கண்டிப்பாக ஜாமீன் கொடுத்திருக்க வேண்டும். அதுதான் திருப்பியும் கேட்டேன் உங்களுக்கு. இந்தியாவிலேயே இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல சிறையில ஆறு மாதங்களுக்கு மேலாக இருப்பது யாருன்னு கேட்டேன். எத்தனை பேர் இருக்கிறார்கள்னு கேட்கிறேன்.
இல்ல மணிஷ்,
யாருக்குமே இது வரைக்கும் இது வரைக்கும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல யாருக்குமே ஜாமீன் கொடுக்கலையா? நாற்பது லட்சம் ரூபாய், நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு வழக்குல நாற்பது லட்சம் ரூபாய், ஒரு வழக்குல முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய், இன்னொரு வழக்குல நாற்பது லட்சம் ரூபாய்.
இப்ப நீங்க மூணு பேர்,
இதற்கு இந்த பணத்திற்காக, இந்த இந்த குவாண்டம்காக எத்தனை பேர் சிறையில இருக்காங்கன்னு சொல்லி கேட்கிறோம். இன்னொரு சின்ன எடுத்துக்காட்டு என்னால சொல்ல முடியும். நவாப் மாலிக், நவாப் மாலிக்னு சொல்லிட்டு தேசியவாத காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர். அவருக்கு என்ன தெரியுமா என்ன தெரியுமாச்சு? பெயில் கொடுக்க மாட்டேன்னாங்க. மெடிக்கல் கண்டிஷன்ல பெயில் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. என்ன என்ன அவர் சொன்னாரு? எனக்கு வந்து ஒரு லெஃப்ட் கிட்னி எனக்கு வந்து சரியாக செயல்படவில்லை, எனக்கு வந்து டயபெட்டிஸ் மெலிட்டஸ் இருக்கு, எனக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறது, எனக்கு கொலான்ல கொஞ்சம் இது இருக்கு, கொலானைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கொடுக்கல. இப்போ ஜாமீன் கொடுத்திருக்காங்க மருத்துவ காரணங்களுக்காக. அமலாக்கத்துறை ஆட்சேபனை இல்லை என்று சொல்கிறது. திரு செந்தில் பாலாஜிக்கு என்ன பிரச்சனை? இருதய அறுவை சிகிச்சை, பைபாஸ் அறுவை சிகிச்சை இருக்கிறதுல one of the biggest major surgery அது. மூன்று மாதங்கள் சிறையிலிருந்து இது பண்ணாரு. ஐயா கொஞ்சம் மெடிக்கல் கிரவுண்ட்ல பெயில் கொடுங்க, I will recoup my செல்ஃப்ன்றாரு. அவருக்கு கொடுக்க கூடாது என்று கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவருடைய ஜாமீனை தடுத்து வருகிறார்கள்.
இப்ப நவாப் மாலிக் பொறுத்த வரைக்கும் அவர் என்சிபில தானே இருக்காரு.
என்சிபியில் இருக்காரு. யாரோ யாரை சப்போர்ட் பண்றாரு இப்போ? அஜித் பவாரை சப்போர்ட் பண்றாரு. சரத் பவாரை சப்போர்ட் பண்ற வரைக்கும் பெயில் கிடையாது. அஜித் பவாரை சப்போர்ட் பண்ணும்போது பெயில். நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், அந்த இதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. என்னன்னா என்ன ரொம்ப வேதனையாக இருக்கிறதுனா, இப்போ எல்லாருக்கும் இதுதான் சட்டம் அப்படின்னா பிரச்சனை இல்லை.
இதுல இருக்க எல்லாரையுமே நாங்கள் கைது செய்துட்டோம், யாருமே நீங்க வந்து சட்ட சட்டவிரோதமான பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்தால் சிறை தான், அதற்கு விமோசனமே இல்லை, எல்லாருக்குமே இதுதான் கதை அப்படின்னா ஏற்றுக்கொள்கிறோம். There is no differentiation. இரண்டு பேரை வந்து வேறு விதமாக ட்ரீட் பண்ணல அப்படின்னும் போது ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அசிஸ்டன்ட் சொலிசிட்டர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காருன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன ஒரு கொடுமை இதெல்லாம். இங்கே போனால் பெ பெயில் கொடுத்துருவாங்க. நவாப் மாலிக்குக்கு ஜாமீன், மணி லாண்டரிங் கேஸு நவாப் மாலிக்குக்கு என்ன சொல்கிறாங்க? A G A S G assistant solicitor general சொல்றாரு, it may be extended, they have asked for six months, no objection. ஆறு மாசம் பெயில் கேட்டிருக்காரு, அதுக்கு எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை, கொடுத்துருங்க. உடனே உச்சநீதிமன்றம் வந்து ஆறு மாதம் அவருடைய ஜாமீனை நீட்டித்து உத்தரவு போடுகிறது. ஸோ உங்களுக்கு ஆதரவு, அதுதான் சொல்றேன், இப்படி ஈவு இரக்கம் இல்லாமல் எல்லாருக்கும் தெரியும் பைபாஸ் சர்ஜரினா அது எவ்வளவு ஒரு ஆபத்தான சர்ஜரி, ஒரு மேஜர் சர்ஜரி.
இல்லை, அதுவே கூட விமர்சனமாச்சு. உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து சொன்னாங்க இல்லையா?
சி அதை பற்றி பேச விரும்பலை, அதை பற்றி பேச விரும்பவில்லை. கூகுளை பார்த்து தெரிந்து கொண்ட அதே உச்சநீதிமன்ற நீதிபதி தான் நவாப் மாலிக்குக்கு வந்து பெயில் கொடுக்குறாங்க. என்ன இது? மக்களிடையே என்ன தெரிய வேண்டும், மக்களுக்கு என்ன தெரிய வேண்டும் என்றால், பாஜக அண்ணன் செந்தில் பாலாஜியை வேண்டுமென்றே சிறையில் அடைத்திருக்கிறது. அவர் ஜாமீனில் வெளிவரக்கூடாது என்பதற்காக தோ அதாவது கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலத்தில் அவர் வந்து சிறப்பாக செயல்பட்டு பெரிய வெற்றியை தேடி கொடுப்பார் அப்படின்ற பயத்தில் இப்படிப்பட்ட
சரி, அதற்கு அதற்கு சட்டம் துணை போகுதா? நீதிமன்றம் துணை போகுதா?
சரி நான் அதுதான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த இதை பொறுத்தவரை சட்டம் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கை பொறுத்தவரை ஜாமீன் வந்து கொடுக்கறதுல வந்து சில சங்கடங்கள் இருக்கிறது எல்லா நீதிமன்றங்களுக்கு. அமலாக்கத்துறை, அதுதான் சொல்றேன், திருப்பியும் சொல்றேன், ஆறு மாசம் இதுக்கு முன்னால வேற யார் இருந்தான்னு கேட்கிறேன் உங்களை. இதற்கு முன்னால சட்டவிரோத பணி பணப்பரிமாற்ற வழக்குல இவ்வளவு நாள் எந்த அரசியல்வாதி சிறையில் இருந்திருக்கிறார் என்று கேட்கிறேன். அப்ப யார் இதை வந்து ஆபரேட் பண்ணிட்டு இருக்கா? அமலாக்கத்துறை ஆபரேட் பண்ணிட்டு இருக்கு. பாஜக அமலாக்கத்துறையின் மூலமாக ஆபரேட் பண்ணிட்டு இருக்கு. அதைத்தான் சொல்கிறோம். இந்த மூணு பேரை தவிர வேற யார் சிறையில இருக்கான்னு கேட்கிறேன். திரு ப சிதம்பரம் இருந்தாரு, நூறு நாள் இருந்தாரு. அவருடைய மகன் இருந்தாரு, எவ்வளவு நாள் இருந்தாரு? டி கே சிவகுமார் இருந்தாரு, சஞ்சய் ராவத் இருந்தாரு. எல்லாரும் எல்லாருக்கும் ஜாமீன் கொடுக்க தானே செய்தார்கள். இப்ப மட்டும் ஏன் இவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க? பயம். அரசியல் எதிரிகளை இப்படித்தான் பழிவாங்க முடியும் என்ற ஒரே நோக்கில பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இல்லை, இதற்கு பிறகும் பாஜக என்ன பயம் இருக்குன்றீங்க?
இதற்கு பிறகும்னா இப்பதானே எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் ரன் வரைக்கும் அவரை முடக்கிட்டாங்கல்ல ஜெயில போட்டு.
ஆ திரு அண்ணாமலை தோத்து போனார்ல, ஜெயிக்க முடியாம தோத்து போனார்ல.
இல்ல, செந்தில் செந்தில் பாலாஜியை முடை செந்தில் பாலாஜியை முடக்கிட்டா திமுக வெற்றியை முடக்கிடும்னு நினைக்கிறாங்களா பாஜக?
இல்ல அப்படி கிடையாதுங்க. senthil balaji ஒரு சிறந்த களப்பணியாளர், is a dominant figure அந்த ஏரியால. அவரை முடக்கி ஏதாவது செய்ய முடியுமா? எப்படி அதை என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய, எதை வேண்டுமானாலும் அதை அதற்காக செய்ய தயாராக இருக்கிறது பாஜக. ஆ இப்ப இன்னொரு எக்ஸாம்பிள் நான் கொடுப்பேன் உங்களுக்கு. சந்தா கொச்சார், ஐசிஐசிஐ வங்கியுடைய முன்னாள் தலைவர், எவ்வளவு தெரியுமா சார் ஊழல்? மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல். எவ்வளவு நாள் தெரியுமா சிறையில் இருந்தாங்க? இரண்டு வாரங்கள் சிறையில் இருந்தாங்க. அவருடைய மகளுக்கு கல்யாணம்னு சொல்லி ஜாமீன், மகளுக்கு கல்யாணம் என்று சொல்லி ஜாமீன். ஆனா இங்க நெஞ்ச ரெண்டா பொழுது சர்ஜரி பண்ணி உயிர் போக கடந்தாலும் ஜாமீன் கிடையாது. இப்போ அந்த
இல்ல, நீங்க நீங்க எடுத்து வைக்கிற வாதமே அவ்வளோ அவ்வளோ ஊழல் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கே ஜாமீன் கிடைக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதுதானே உண்மை. சி நான் குவாண்டம் பத்தி பேசுறேன், இது அதுதான் சொல்றேன். நான் வந்து தண்டிக்கப்பட்ட பிறகு நீ எத்தனை வருஷம் வேணா சிறை தண்டனை கொடு, குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ண பிறகு இருபது வருஷம் கொடுக்குறியா, பத்து வருஷம் கொடுக்குறியா, பதினஞ்சு வருஷம் கொடுக்குறியா, அது வேற. இது உன்னுடைய அக்யூசேஷன். நீ இவரெல்லாம் இந்த ஊழலை செய்திருக்கிறார் என்று போலீசார் குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த குற்றம் சாட்டு நேரத்துல இப்படிப்பட்ட ஆதாரங்கள் ஆவணங்கள்லாம் வந்து போலீஸ் எதை வேணா கொடுக்கலாங்க, எந்த ஆதாரத்தை வேணா கொடுக்கலாம், எந்த ஆவணத்தை வேணா கொடுக்கலாம்.
அதற்கான ஆதாரங்களை ஆவணங்களோடு
அப்போ இந்த ஆதாரம் ஆவணம் இருந்தா எதுக்கு ட்ரையல், எதுக்கு நீதிமன்றம்? போலீஸை எவனை பிடிக்கல தூக்கி ஜெயில போட்டு போக வேண்டியதானே, எதற்கு நீதிமன்றம்? அதுதான் சொல்றேன், தண்டனை நீதிமன்றத்துல ப்ரூவ் பண்ண பிறகு நீங்க கொடுங்க, எந்த தண்டனை வேணாலும் நீங்க கொடுங்க. அதற்கு முன்னால இப்படி சித்திரவதை செய்யக்கூடாது.
இல்ல, அப்ப ஜாமீன்ல வெளியே வந்தாலும் அமைச்சராக தொடர்வாரா senthil balaji?
ஆமா, ஜாமீன்ல வந்தா மீண்டும் அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படும். இல்ல இப்போ இதற்கு முன்னாடி அமித்ஷா என்னவா இருந்தாரு? அமித்ஷா வந்தா சிறைக்கு போயிட்டு வந்தாரு. குஜராத்துக்குள்ளே கால வைக்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. இப்போ என்னவா இருக்காரு அவரு? சர்வ வல்லமை பொருந்திய ஹோம் மினிஸ்டரா இருக்கார்ல. அப்புறம் எப்படி இந்த கேள்வியை கேட்குறீங்க?
இல்ல, senthil balaji குற்றமற்றவர் அப்படின்ற முடிவுக்கு நம்ம வர முடியாது. அதை அதை சொல்றீங்களா? அதை ஏத்துக்கிறீங்களா?
இல்ல, குற்றமற்றவர்கள், அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்துல அவருடைய தரப்பை ப்ரூவ் பண்ணிட்டு அவர் நியாயவானாக வெளியே வருவார். அதற்கு முன்னாடி அவரை வந்து நான் எட்டு மாதம் சிறையில் அடைப்பேன், ஒன்பது மாதம் சிறையில் அடைப்பேன், வேடிக்கை பார்ப்பேன், அதை உள்ளூர ரசிப்பேன் என்று குரூர எண்ணம் படைத்தவர்கள் பாஜகவில் இருக்கிறார்கள்.
சரி, நீங்க இப்ப சில உதாரணங்கள் சொன்னீங்க, மூணு பேர் சொன்னீங்க. இப்ப பாஜகவை எதிர்க்கிறவர்கள் திமுக மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க பல கட்சிகள் இருக்கு. அவங்களுக்குலாம் இது நடக்குதா?
அதிமுக ஏஏபி அதுதானே பெயிலில் வந்திருக்காங்க, சிவசேனால இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க, அதுதான் நவாப் மாலிக். அங்க போய் சேர்ந்துட்டாரு.
இல்ல பி பி பிஆர்எஸ் மேல அந்த மாதிரி குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனா அது மாதிரி தெலுங்கானால
யார் மேல? பிஆர்எஸ் என்ன பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்ததா?
இல்லையா?
எனக்கு தெரியல. அது மக்களுடைய கவனத்துக்கு விட்டுருவோம், மக்களுடைய கேள்விக்கு விட்டுருவோம். பிஆர்எஸ் வந்து பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ததா இல்லையான்னு சொல்லிட்டு அதற்கு முன்னால எப்படி பேசிட்டு இருந்தாரு, சம்மன் போன பிறகு எப்படி பேசினாரு? இன்னைக்கு இன்னொரு கிளாசிக் எக்ஸாம்பிள் நவாப் மாலிக் பெயில் கொடுத்துட்டாங்கல்ல. இன்னைக்கு அவர் அஜித் பவாரை சப்போர்ட் பண்ணலன்னா பெயில் கொடுத்துருப்பாங்களா?
இல்ல, ஒரு ஜனநாயக நாட்டுல அப்படி நடந்துக்க முடியும்னு நினைக்கிறீங்களா
நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிளை காமிக்கிறேன். அப்புறம் நீங்க திருப்பி என்னை பார்த்து இப்படி நடந்து கொள்ள முடியுமான்னு கேக்குறீங்க. சி, கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக உச்ச நீதிமன்றம்,
சார்? திமுகவை இப்ப திமுகவை பழி வாங்கணும், திமுகவை டார்கெட் பண்ணோம்னா ஏன் senthil balaji செலக்ட் பண்றாங்க?
ஏன்னா திரு senthil balaji சி அப்படி கிடையாது.
ஏன் வேற யாருமே இல்லையா திமுகல?
சி senthil balaji அவர்கள் வந்து அந்த ஏரியால, கொங்கு ஏரியால, சி அவங்க பாஜக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறது கொங்கு ஏரியா. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கோயம்புத்தூர் பகுதியில் அதை சுற்று வட்டார பகுதியில் அவங்களுக்கு ட்ராக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதற்கு வந்து கவுண்டரா வந்து திரு senthil balaji அங்க இருக்காரு, சிறப்பாக செயல்படுகிறார். மாநகராட்சி தேர்தலில் மண்ணை கவ வைத்தார். ஆ அப்போ
இப்ப senthil balaji தேர்தல் நேரத்துல senthil balaji சிறையில் இருப்பது ஒருவேளை அப்படி இருந்தா அது திமுக சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, சி சிறப்பாக வேலை செய்து கொண்டு இருந்தவரை சிறையில் அடைச்சிருக்காங்க. அதற்கு மாற்றாக திமுக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யும். சி அவர் வந்து ஒரு தலகர்த்தர், அங்க இருக்கக்கூடிய ஏரியால ஒரு தலகர்த்தர். அவரை வந்து ஹால்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படியாவது அதுதான் அதை செய்தாவது ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. அந்த ஆசையிலும் அது நப்பாசையாகத்தான் போகும், அது நிராசையில முடியும்.
இப்ப senthil balajiயில சட்டப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
சட்டப்படி அடுத்து உயர்நீதிமன்றத்துல இந்த ஜாமீன் மறுப்பிற்கு மேல வந்து அப்பீல் போடணும்.
இல்ல, ஜாமீன் விஷயத்துல உச்சநீதிமன்றம் வரைக்குமே நீங்க போயிட்டீங்க. அவங்க வந்து கீழமை நீதிமன்றத்துல பாத்துங்க.
முதல்ல வந்து வெறும் மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல மட்டும்,
ம்,
இப்போ வந்து இந்த அடிப்படையில் மெரிட்ஸ் அடிப்படையில் இந்த வழக்கில் வந்து என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லி ஆராய்ந்து இப்போ திருப்பி சொல்கிறேன் சார், திருப்பி இது வந்து தவறான ஒரு புரிதலை வச்சுருக்காங்க, தவறாக எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது திரு senthil balaji பணம் வாங்கினாருன்னு. senthil balaji எந்த இடத்துலையும் பணம் வாங்கலை.
யார் வாங்குனப்ப?
யார் வாங்கினாங்கன்னு தெரியல, அவருடைய உதவியாளர் யாரோ வாங்கினதாக குற்றச்சாட்டு. அதே போல
இல்ல, அப்ப அப்ப ஏன் தம்பியும் தலைமறைவா இருக்காரு?
தம்பி தலைமறைவா இருக்காருன்னு நீங்க தம்பி கிட்ட தான் போய் கேட்கணும், ஏன் தலைமறைவா இருக்காருன்னு சொல்லிட்டு. சி இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, அவருடைய அந்த இது அதே மாதிரி நான் அந்த குற்றத்தை ஒற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி அஃபிடவிட் போட்டாருன்றாங்க. அவர் எங்க குற்றத்தை ஒத்துக்கிட்டு அஃபிடவிட் போட்டாரு? எவன் பணம் வாங்கினானோ அவன் பணத்தை கொடுத்துட்டான், அதை அவங்க வாங்கினதை அவங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்கிட்டாங்க, என்ன வெளியில விடுங்கன்னு தான் சொல்லி போட்டார் அஃபிடவிட்டை.
அதைத்தான் இது பண்ணி குவாஷ் பண்ணாங்க அவரை.
இல்ல, குடு யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்தாச்சுன்றதான அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது.
அது யாரு யார் கொடுத்தாங்களோ வாங்கினாங்களோ அவங்களுக்குள்ள, நமக்கு அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? திரு செந்தில் பாலாஜிக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறோம்.
அவர் தானே சார் அந்த துறை அமைச்சரா இருந்தாரு.
சார் அவர் அமைச்சரா இருந்திருக்காரு, அவருடைய நாலேஜ் இருக்கா? அது அவருடைய நாலேஜ் படி நடந்துச்சு, அவருக்கு தானே அந்த பணம் போச்சுன்னு எந்த ஆதாரமும் இல்ல.
இல்ல, அவருக்கு பொறுப்பு இருக்குல்ல.
என்ன பொறுப்பு இருக்கும்? யாரோ ஒருத்தர் அவர் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போனா அவருக்கு பொறுப்பு இருக்குமா? இப்ப இன்னொன்னு முக்கியமான விஷயம், இந்த பணம் கொடுத்தவனெல்லாம் விக்டிம் விக்டிம்ன்றாங்க. பணம் கொடுத்தவன் எப்படி விக்டிமாவா? லஞ்சம் கொடுத்து ஒரு அரசு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவன் எப்படி விக்டிமா இருக்க முடியும்?
இல்ல, அது நீங்க சட்டப்படி சொல்றீங்க
அவன் சட்டப்படி இல்ல, சட்டப்படி இல்ல, அதுதான் சொல்றேன். மீண்டும் என்ன ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா ஏமாற்றப்பட்டு,
சார். வேலை கிடைக்காத ஒருத்தன் எவ்வளவு கனவுகளோட இருந்திருப்பான், சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் கொடுத்துருப்பான், அவனோட வழி ஒண்ணு இருக்குல்ல.
சரி ஏமாந்து போ, அவன் வலி இருக்கு, ஆனா அவன் விக்டிமான்னு கேக்குறேன்.
சட்டப்படி இல்ல,
ஆஹ் அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். அவன் சட்ட விக்டிம் கிடையாது. சோ இவர்கள் வந்து தவறாக அவனை, சார் அறம் இருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்லல.
அரசியல ஒரு அறம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
ஆனா அவனை வந்து விக்டிமு, அவன் வந்து பாதிக்கப்பட்டவன்.
அந்த வாய்ப்பை ஏற்படுத்துறது யாரு?
யார் ஏற்படுத்துறா கேளுங்க, ஏற்படுத்தினவனை கேளுங்க, பணம் வாங்கினவனை கேளுங்க. அது ஏன் திரு senthil balaji மேல திரும்புதுன்னு சொல்லி கேட்கிறோம். அதுதான் சொல்றேன், அரசியல் காரணங்கள். இப்போ ஒரே விஷயம் தான் சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினாறு, இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து செல்வி ஜெயலலிதா வந்து திருப்பி இவருக்கு வந்து பதவி கொடுக்குறாங்க, பொறுப்பு கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி பதவி கொடுக்குறாரு, பொறுப்பு கொடுக்குறாரு. அப்ப என்ன கைது செய்தாரா திரு, வழக்கு தாக்கல் செய்தாரா திரு எடப்பாடி பழனிசாமி? ஆ செய்தாரா?
இல்ல, அவர் தினகரன் கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் இந்த
செய்ய தினகரன் போனதுகிட்ட அப்புறம் தானே வழக்கு தாக்கல் செய்யறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அப்பத்துல இருந்து என்ன தோன்று, என்ன ஸ்டார்ட் ஆகுது? அரசியல் பழிவாங்கல் என்பது அப்பொழுதிருந்தே தொடங்குகிறது. அப்பவே கைது செய்ய முயற்சித்தார்கள். அதிமுக ஆட்சியிலே கைது செய்ய முயற்சித்தார்கள். திமுக வந்த உடனே கைது செய்ய முயற்சித்தார்கள். அப்போ நீதிமன்றம் வந்து பிணை முன்ஜாமீன் கொடுத்தது. ஆ முன்ஜாமீன் கொடுத்த பிறகு மூல வழக்குல முன்ஜாமீன் கொடுத்துருவாங்களா? அதுக்கு வர இந்த வழக்குல வந்து அரெஸ்ட் பண்ணி எட்டு மாசம் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வார்களாம். என்ன நியாயம் இதெல்லாம்?
அது ரைடு போய் என்ன இருக்கு என்ன பார்த்து
இல்ல என்ன, அதுதான் சொல்றேன், என்ன இருக்கு ரெய்ட்லன்னு கேக்குறேன்.
அந்த ஆவணங்கள் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆவணங்கள் தான் பொது வெளியில வந்திருக்கு, சொல்ல வேண்டியதானே? பாஜக எடுத்து போட வேண்டியதானே? இப்படிப்பட்ட ஊழல் செய்திருக்கிறார், இந்த ஆதாரங்கள் இருக்குன்ட்டு டிஎம்கே ஃபைல்ஸ்னு விடுறாங்கல்ல, விட வேண்டியதானே? இப்ப பேசுறாங்களா யாராவது? அவரை சிறையில் அடைப்பதற்காக அவர் மேல பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்த வேண்டும், பூதாகரமாக கட்டி எழுப்ப வேண்டும். அதை செய்தார்கள். முடிச்சு கோர்ட்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க, விசாரணை முடிஞ்சு போச்சு. இன்னும் ஏன் சிறையில வச்சிருக்கீங்க?
சரி, senthil balaji அடுத்து நீங்க சொன்ன மாதிரி உயர்நீதிமன்றத்துல அப்பீல் பண்ணுவீங்கன்னு வச்சுங்களேன். அடுத்த கட்டமா சில அமைச்சர்கள் பேர்லாம் சொல்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல எந்த அமைச்சர்கள் மேலையும் எல்லாம் அவர் எடுத்துட்டு அவர் போ போறாரு.
ஆனந்த் வெங்கடேசன் அவரு எடுத்த வழக்குல
அது வந்து சட்டப்படியாக சந்திப்போம், நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதங்களை எடுத்து வைப்போம். எந்த எது பாஜக சதி?
இல்ல, அதுவும் பாஜக சதியா? இல்ல, தங்கம் தென்னரசு, ஐ பெரியசாமி, பொன்முடி அவங்க மேல இருக்கிற பழைய வழக்குகள்.
ஆ இதை வந்து இந்த கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது.
யார்கிட்ட கேட்கணுமோ அவங்க கிட்ட தான் கேட்கணும் நீங்கள்.
நன்றி சார், உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. Thanks.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.